இது வந்து மூணு மாதம் ரெண்டு நாள் முழுக்க முழுக்க Bioxy BioDiamond.
ஆமாங்க.
அதான் அவ்வளோதான் சார். இதுக்கு மேலே வந்து ரசாயனத்தினுடைய அந்த விளைச்சல் கொடுக்குற திறனெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா மண்ணெல்லாம் முதல் கெட்டுருச்சுங்க.
அதான் அதான்.
கரும்புக்கு போட்டிருக்காங்க Bioxy BioDiamond. ஆறு மாதத்தில் மண்புழு புதுசாக உற்பத்தி ஆயிடுச்சுங்க. இதுதான் அந்த ரசாயனம் பயன்படுத்தின மரவள்ளி. ரெண்டு மாதம் முன்னாடி நட்டுருக்குது.
ஆமாம் ஆமாம். நம்ம நட ஓடல களை வெட்டுறாங்க. ஆறு மாதம் ஆறு மாதம்
ஆறு மாதம். இப்போ நம்மளுக்கு மூணு மாதம் ரெண்டு மாதம்.
இது வந்து மூணு மாதம் ரெண்டு நாள்
ஆமாங்க.
அது ஆறு மாதமே இருக்கு.
முழுக்க முழுக்க Bioxy BioDiamond. அது ஆறு மாதமே இருக்கும் சார்.
ஆறு மாதம் ஆயிடுச்சு.
ஆறு மாதம் ஆச்சு. ஆறு மாதத்துக்கு உள்ள வளர்ச்சி கூட இல்லைங்க அதில். அவ்வளோதான் சார். இதுக்கு மேலே வந்து ரசாயனத்தினுடைய அந்த விளைச்சல் கொடுக்குற திறனெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா மண்ணெல்லாம் முதல் கெட்டுருச்சுங்க.
அதான் அதான்.
மண் வளமாக இருந்தால் தானேங்க பயிர் நல்லா வரும். இப்போ நாங்கள் வந்து எப்படி நல்லா கொண்டு வரோம். இப்போ இந்த பயிர் நல்லா இருக்குன்னு கேட்டால் நான் சாருக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன், சார் ஈல்டு சூப்பராக வரும் அப்படின்னு. ஏன் நான் உத்தரவாதம் கொடுக்குறேன்னு தெரியுங்களா? பயிரை வச்சு நான் உத்தரவாதம் கொடுக்க மாட்டேங்க. அந்த மண் வளமாக இருக்குங்க.
மண்ணினுடைய தன்மை அதுதான் மண்ணினுடைய தன்மை.
உங்கள் மண் வளமாக ஆக ஆக மண் லூஸ் ஆகுங்க. மர மரவள்ளி பயிர் அது. மரவள்ளி வந்து கீழே தான் கிழங்கு வரணுங்க, கிழங்கு வருது. அப்போ அது மரவள்ளிங்கிறது வேறு தாங்க, அது வேறு தான் அது கிழங்கா வருது மரவள்ளி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ மண் லூஸ் ஆக ஆக Bioxy BioDiamond போட போட மண் லூஸ் ஆகிட்டே இருக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நிறைய நன்மை செய்யும் உயிரினங்கள், ஒரு ரசாயனம் வேறு பயன்படுத்தலை, மண்புழு நிறைய இதெல்லாம் உற்பத்தி ஆகும், நம்ம கண்ணுக்கு தெரியாது.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று நேற்று ஒரு ஃபீல்டு போய் பார்த்துட்டு இருந்தேன் சார். அங்கே வந்து கரும்புக்கு போட்டிருக்காங்க Bioxy BioDiamond. ஆறு மாதத்தில் மண்புழு புதுசாக உற்பத்தி ஆயிடுச்சுங்க.
சரி சரி
ஆ.
நீங்கள் எவ்வளோ இயற்கை விவசாயத்தில் வந்து நீங்கள் பண்ணாலும் மூணு வருஷம் ஆகும் சார். மண்புழு தானாக உற்பத்தி ஆகணும், ரசாயனத்திலேருந்து மாறணும்னா மூணு வருஷம் ஆகுங்க.
சரி சரி சரி
நம்ம ப்ராடக்ட் வந்து ஆறு மாதத்துலேயே உற்பத்தி ஆகுது. மண் வளமாக ஆக ஆக உங்களுக்கு ஈல்டு உறுதி சார். மண் நல்லா இருந்தால் பயிர் நல்லா இருக்குங்க, பயிர் நல்லா இருந்தால் ஈல்டு வரும், அவ்வளோதான். நாங்கள் வந்து பயிரை கவனிக்கிறது அடுத்தது தான் சார். எங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த மண் தான்.
அதான் அதான் அதான்.
மண் வந்து உயிரோடு இருக்கணும். மண்ணை சாகடிச்சுட்டு அந்த மண்ணை வந்து ஒரு அந்த ஊட்டச்சத்து கொடுக்குற ஒரு ஊடகம் மாதிரி அந்த பயிருக்கு அப்படி மட்டும் பண்ணிட்டு இருந்தோம்னா முடியாது சார். மண்ணுக்கும் கொடுக்கணுங்க. Bioxy பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு ஒரு உரம் சார், BioDiamond பயிருக்கு உரம். அதனால தான் ஈல்டு வருது.
சரி சரி.
இன்னொன்று இந்த Bioxy வந்துங்க சார், அந்த பிராணவாயு சொல்கிறேன் இல்லைங்களா, ஆக்சிஜன்.
ஆமாங்க, ஆக்சிஜன்.
அது வந்து இப்போ நீங்கள் ட்ரிப்பில் தண்ணி விடுறீங்க இல்லையா, அது சொட்ட சொட்ட அந்த ஆக்சிஜன் வந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும் சார்.
ஆமாங்க. சரி சரி சரி.
அதனால் வேர் நல்லா சுவாசிக்குங்க, ஈல்டு வரும்.
அதான் இப்படி தான் அந்த செடிக்கு பக்கத்தில் ஒரு இரும்பு கம்பியில் ஓட்டை போட்டுங்க, அதில் தான் உரம் போட்டோம்.
சரிங்க சார்.
ஒவ்வொரு செடிக்கு தனித்தனியாக
ஒவ்வொரு செடிக்கும் தனித்தனியாக.
தனியாக தனியாக போட்டோம்.
போடுறது. ஆமாம்,
அதுதான் நான் உங்ககிட்ட சொன்னேன். இந்த மாதிரிலாம் யாருமே வந்து இவ்வளோ கவனிப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க சார்.
ஒரு கம்பி வச்சுங்க சார், இவ்வளோ வாழை குழி பண்ணி
ம்.
இவங்க தான் போட்டது உரம்.
குழிக்குள்ளேயே போட்டு அப்படியே போட்டோம். அந்த
நீங்கள் தான் போட்டிங்களா?
ஆமாங்க.
சரி சரி, நல்லா போட்டிருக்கிறீங்க. <laughs> நல்லா உரம் போட்டிருக்கிறீங்க கரெக்டாக. ஏன்னா இப்போ இவ்வளோ நான் சரிங்க,
இது கொஞ்சம் கம்மியாக தான் போடுங்க இந்த ஒரு அணைப்புக்கு. இவங்களே அதுகளுக்கெல்லாம் அதிகம் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் அதிகம் பண்ணிட்டாங்க.
நாங்களே அப்புறம் கொஞ்சம் அதிகம்
நீங்களே அதிகம் பண்ணியிருக்கீங்க. இப்போ இது இந்த மாதிரிலாம் வந்து மரவள்ளி பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலுங்க இந்த கேப்புக்கு வந்து ஒரு ஆறாயிரம் செடி ஒரு ஏக்கருக்கு இருந்தாகணும்.
சரி சரி சரி.
இப்போ மூணு அடிக்கு மூணுக்கு ரெண்டு, இப்போ குறைந்தபட்சம் வந்து ஒரு ஆறாயிரம், ரெண்டரைக்கு ரெண்டரைன்னா ஆறாயிரத்தி இரநூறு வருங்க.
மூணுக்கு ரெண்டு. ஆமாங்க. சரி, மூணுக்கு ரெண்டு.
மூணுக்கு ரெண்டு நிச்சயமாக வந்து ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுக்கு மேலே தான் இருக்கும்.
சரி சரி.
பட் இது எத்தனை செடிக்கும் தனித்தனியாக உரம் வைக்கிறதுங்கிறது அவ்வளோ சீக்கிரம் யாரும் செய்ய மாட்டாங்க.
தனித்தனியாக தான் வச்சேங்க.
பார் போட்டுருவாங்க, அப்படியே அதில் அப்படி சால் மாதிரி போட்டுட்டு அப்படியே அதில் உரத்தை போட்டுட்டு போவாங்க.
சால் மாதிரி போட்டு போடுறது.
அது எந்த பயிருக்கு எந்த செடிக்கு எவ்வளோ உரம் போச்சுன்னா தெரியாது.
ம்.
இது கரெக்டாக ஒவ்வொரு செடிக்கும் போடும்போது நல்லா.
வித்தியாசமாக வந்த செடிக்கு கொஞ்சம் அதிகமாகும், நல்லா இருக்கிற செடி கொஞ்சம் கம்மியாகவும் அப்படியே குழி பண்ணி அப்படியே தான் போட்டுங்க.
ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
பூரா குழி பண்ணியே தான் போட்டுங்க.
ம். சரி சரிங்க.
இந்த ஒரு பார்ல இப்படியே போனால் அந்த பார்ல அப்படியே வரங்க, அப்படியே தான் போட்டோம்.
ஆ. இப்போ இது உரம் போடுறதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு?
இப்போ இதானுங்க இன்னைக்கு ஒரு மாதம் இருக்குங்க. அறுபது நாளில் போட்டோம்.
இல்லை சார், உரம் போடு போடுறதுக்கு உரம் வந்து தனித்தனியாக போடுறேங்க.
போடுறதுக்கு ஒரே நாள் எத்தனை நாள் போட்டோம்? ரெண்டு நாளா?
ரெண்டு நாள் போட்டோங்க சார்,
ரெண்டு நாள்.
ரெண்டு நாள் எத்தனை பேர்?
ரெண்டே பேர்.
ரெண்டே பேர்.
ரெண்டே பேர் ரெண்டு நாளில் போட்டீங்க.
ஒரு ஆம்பளை ஆள் பண்ணணுங்க, பொம்பளை ஆள் போகணும்.
ம்.
காலையில் தொடங்கினா மூணு மணி வரையும் சார்.
சரி சரிங்க. இப்போ அடுத்தது சார், இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா பாஸ் லிஜெண்ட் சுப்ரீமோன்னு லிக்விட்லேயே இருக்குது சார்.
ஆ ஆ ஸ்ப்ரே பண்ண.
இல்லை ட்ரிப்லேயே கரைச்சி கொடுக்க கொடுக்கலாங்க.
சரி சரி.
நீங்கள் BioDiamond நீங்கள் அந்த பவுடர் நீங்கள் கொடுக்கறது கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாங்க.
ஆ
இதுக்கு மேலே வந்து உள்ளே போய் கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேங்க.
ஆ சரி சரி.
ட்ரிப்லேயே கரைச்சி கொடுக்கலாம்.
அடுத்ததாக ஆ
நீங்கள் அதே பயோ டைமண்டை Bioxy தேவையில்லை சார்.
சரி
BioDiamond பயோ நியூட்ரி மட்டுமே நீங்கள் வந்து ட்ரிப்லேயே கரைச்சி கொடுக்கலாம்.
சரி. லிக்விடாக லிக்விடாக இருக்குங்க.
ஆ, லிக்விடாகவும் இருக்குது சார், லிக்விடாகவும் இருக்குங்க. பவுடருனாலும் பவுடரையுமே ட்ரிப்பில் கரைக்கலாம்.
ஓ,
விவசாயிகள் எங்களுக்கு சொல்லித்தராங்க.
பவுட்ரு கரைக்கும்போது அந்த ஹோல்ஸ் அடைக்காதுங்க, கரைஞ்சிருங்க கரைஞ்சிருங்களா நல்லா?
இல்லை அடைக்கல, கரைஞ்சிருச்சு விவசாயிகள். இப்போ நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை.
அதான் அதான் அதான்.
இப்போ நாங்கள் வந்து ட்ரிப்புக்கு தனியாக லிக்விட் வச்சுருக்கிறோம்.
சரி
பட் விவசாயிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இதுதான் நல்லா இருக்குது எங்களுக்கு, லிக்விடும் நல்லா இருக்குது, பட் இதை வாங்கி நாங்கள் பழகிட்டோம். அப்போ இதையே நீங்கள் மற்ற விவசாயிகள் பரிந்துரை பண்ணுங்கள். லிக்விட் வந்து லிக்விடுக்கு பதில் இதே BioDiamond சொட்டு நீர் பாசனத்தில் கரைச்சி நாங்கள் விட்டுட்டு இருக்கோம், நல்லா இருக்குது.
சரி சரி சரி
இப்போ நேற்று காலையில் அவர் திரு வேலுச்சாமின்னு கரும்புக்கு வந்து அவர் அப்படி தான் பண்ணுறாரு. சொட்டு நீர் கரும்பு Bioxy BioDiamond சொட்டு நீரில் தான் விடுறாரு, பவுடர் ஃபார்ம்.
சரி. ஆ சரி சரி.
நல்லா இருக்குது சார், சூப்பராக இருக்குது கரும்பு.
ஆ இது நீ எடுத்தாச்சுன்னா அடுத்தது அரசாணி போடுவோம்.
இது எடுத்துகிட்டு மரவள்ளி ஒரு பயிரை மாற்றிட்டு
அரசாணி எடுத்துட்டு மறுபடியும் மரவள்ளி மாற்றிட்டு.
சரிங்க சார், போகலாங்களா சார்?
அதான் ரெண்டு
இல்லை இருக்கட்டுங்க சார், வாங்க.
இல்லை. ஆ வணக்கம் வணக்கம்.
அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, தற்பொழுது திரு மயில்சாமி ஐயா தோட்டத்திலிருந்து விடைபெறுகிறோம். அவருடைய வெற்றி அனுபவத்தை கேட்டோம். Bioxy BioDiamond பயன்படுத்தி எவ்வாறு அவரும் ஒன்னேகால் ஏக்கர் மரவள்ளி பயிரில் மூன்று மாத வயதுடைய ஒரு மரவள்ளியை ஆறு மாத வயதுள்ள ஒரு மரவள்ளியை போல் நன்றாக வளர்ந்திருக்கிறது. பச்சை நன்றாக இருக்கிறது. பயிர் நிறம் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கிறது. விளைச்சல் நல்ல விளைச்சல் வரும் என்று எதிர்பார்க்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வெற்றி விவசாயியுடன் சந்திப்போம். நன்றி.